SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அற்புதமான ஒரு மொட்டை டைப் Hf மாடு ஃபுல் பிளாக்ல இந்த மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாங்க. வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் நீத்து சினை மாடுங்க. 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு 20 முதல் 25 நாள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல ப்ரீடான மாடுங்க. சரியான ப்ரீடில் இருக்கக்கூடிய ஒரு Hf சினை மாடுங்க. மொட்டை டைப்பில் சுத்தமான ஒரு Hf மாடு ஃபுல் பிளாக்ல இருக்குது. கொஞ்சம் மட்டும் அந்த காலுக்கு கீழே லைட்டாக ஒயிட் இருக்குது. மற்றபடி ஃபுல் பிளாக் மாடு தாங்க. மொட்டை டைப்பில் அந்த உடலுக்கும் மாட்டோட முகத்துக்கும் சம்மந்தமே இல்லை. குட்டை மூஞ்சி, குழி நெத்திங்க. நல்ல பேக் வெயிட் கொண்ட மாடு. ஆனால் கொஞ்சம் லைட்டாக உடச்சல் இருக்கக்கூடிய மாடு. ஆனால் நல்ல கறவைத்திறன் வரக்கூடிய மாடாகவே இந்த மாட்டை வந்து மாட்டின் உரிமையாளர் தெரிவிக்கிறாருங்க. ஸோ குட்டை மூஞ்சி, குழி நிறுத்தி, மாட்டுக்கும் உடம்புக்கும் சம்மந்தமே இல்லாத முகலட்சணம் நல்லா அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. மாட்டை நாம் நல்லா வந்து மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா இன்னும் பாடி கூடிக்குங்க. ஸோ இப்போ பார்க்கும்போது நல்லா பேக் வெயிட்டில் இருக்கக்கூடிய மாடு தான். ஆனால் இது எப்படி இருந்திருக்கும்னு நீங்கள் பாருங்கள். நல்லா பாடி வெயிட்டில் இருக்கும்போது நல்ல சைஸ் மாடாக இருக்குங்க. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, சேலத்திலேயே தான் மாடு இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இன்றைக்கி வர்றது பூரா சேலமாகவே இருக்கு போல். ஸோ சேலத்துலேருந்து மாடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் சொல்கிறாங்க. மாட்டை எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. ஒரு மூன்றாம் நீத்து மாடு, கடைப்பல் முளைப்பு மாடு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. 15 லிட்டர் தாராளமாக கறவை கொடுக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டோட விற்பனை விலை என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ரூபாய் 58,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. 4 காம்பும் சுத்தமாக இருக்குது. மடி கூச்சம் இல்லை. 4 காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா இருக்குது. கறவைக்கு காலணைக்கு தேவை, சும்மா ஸ்டூல் போட்டு உட்காந்து கறவை கறக்கலாம். தாராளமாக அருமையான மாடாக இருக்கும். ஸோ யாரையும் எந்த தொந்தரவும் பண்ணாது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ குழந்தைங்க வளர்த்துக்கலாம், மேய்ச்சிக்கலாம், தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். நல்ல பெருமாடாகவே இந்த மாடு அமைஞ்சிருக்குங்க. லைட்டாக நீர் கம்மியாக இருக்குது. ஆனால் மாடு வந்து நாம் சரியான முறையில் பக்குவம் பண்ணால் கண்டிப்பாக மாறிக்கும். நல்ல தரமான மாடாகவே, நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய ஒரு Hf மாடாகவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. சுத்தமான ஒரு Hf மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்கு. இந்த மாடு பிடிச்சிருந்தா தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாங்க. மாட்டுக்கு சுழியை பொறுத்தளவில் சுழி தப்பு எதுவும் இல்லாமல் சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஸோ நல்ல குணமான மாடாகவும் அமைஞ்சிருக்குங்க. 4 காம் 100% கேரண்டி கொடுத்துடலாம். 15 லிட்டர் கறவைத்திறன் தாராளமாக கறவை வரக்கூடிய ஒரு சினை மாடாகவே இந்த மாடு அமைஞ்சிருக்கு. ஒரு 20 முதல் 25 நாள் டைம் இருக்குது இந்த மாட்டை பொறுத்த அளவில். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.